சார் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் தமிழ்நாடே ஒரு அஹ், ஒருத்தருக்காக கண்ணீர் விடுதுன்னா நம்ம காவலாளி அஜித்குமார் அவர்கள் மரணத்துக்காக சொல்லுவாங்க. ஒரு புத்தகங்கள் சொ- நூறு புத்தகங்கள் சொல்லித் தராதது வந்து ஒரு மரணம் வந்து சொல்லித் தர முடியும். அப்படிதான் நம்ம காவலாளி அஜித்குமார் அவர்களோட மரணம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணமாக இருக்குது. போலீஸ்காரங்க வந்து விசாரணைக்காக வந்து சொல்ல அந்த பிட் பாக்கெட் அடிக்கிறவங்க, இந்த களவு கேஸு, இந்த அஹ், சந்தேக கேஸு, இந்த மாதிரி அடிதடி கேஸு, இந்த மாதிரி அவங்கள ஏதாவது ஏற்று பேசினா அதுக்கு ஒரு கேஸை போட்டு அடி, இந்த மாதிரி கேஸுகளை தான் வந்து அவங்க கீரோசம் காமிச்சிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய தப்பு பண்ணாங்கன்னா பாதுகாப்போடு நம்ம வந்து நாட்டில் வந்து ரொம்ப உலாவிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து அவங்களால ஆஹ், ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து ஏற்- இந்த காலங்காலமாக அப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. அதேமாரி நம்ம வந்து இந்த ஆஹ், விவசாயத்துக்காகவும் இந்த ஆஹ், கல்வி கடனுக்காகவும் இந்த வீ- வீட்டு காசுல கடன் வாங்குற சிறிய கடன் வாங்குறவங்க வந்து பேங்க் வந்து அவங்களுக்கு ரொம்ப அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தும். ஆனால் பெரிய பெரிய லோன் லோன் வாங்குறவங்க ல- ஏழு எட்டு இலக்க எண்களை லோன் வாங்குறவங்க சுதந்திரமா இருக்காங்க. அது நம்ம அதே போல தாங்க நம்ம அஹ், நாட்டுக்காக பாடுபடுறவங்க, நாட்டுக்காக உழைச்ச உயிரை கொடுத்தவங்க வந்து இப்போ செக்யூரிட்டி வேலை பார்த்து.